ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் நகர்வுகளில் ஒவ்வொரு அங்குலத்திலும் பாரதிய ஜனதாவின் கைகள் உள்ளன. தமிழ்நாட்டை குறிவைத்து பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்கள் அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்வதை சீர்தூக்கி பார்க்கிற அணுகுமுறை, அது மக்களுக்கு எதிரானது என்று கருதுகிற ஒரு பார்வை தமிழக மக்களிடத்தில் மேலோங்கி இருக்கிறது.
பிஜேபி இருக்கவங்களாம் சங்கிகள், பிஜேபியில் இருக்கவங்களாம் சங்கிகள், பிஜேபியில் இருக்கவங்களாம் சங்கிகள், விசிகாவில் இருக்கவங்களாம் சொங்கிகள் அப்படின்னு நாங்க சொன்னா என்ன கேள்வி கேளுங்க, என்ன சொல்றாரு? திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரை அர்ணவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி அவர்.
பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் இந்த மூன்றையும் விட்டால் திருமாவுக்கு வேறு எதுவுமே தெரியாது. அறிவாலயத்தில் அடப்பெடுக்கிறவருக்கு வேறு என்ன தெரியும்? பிஜேபியினர் சங்கிகள்னா திருமா கட்சியும் இந்த விசிகா கும்பல்களும் சொங்கிகளா என்று பங்கம் செய்த அஸ்வத்தாமன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை யார் கட்சி ஆரம்பித்தாலும் சரி அவன் பிஜேபியோட பி டீம். ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறான், அடுத்த எலெக்ஷனில் அறிவாலயத்தில் வாட்ச்மேனாக போய் உட்காந்துடுறான். இந்த 2026 எலெக்ஷன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் போல். இதுதான் இப்போ திருமாவுக்கும் இந்த திமுக கும்பலுக்கும் பேரடியாக விழுந்திருக்கு தலையில். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது திமுகவினுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்கிடுவார், நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு சொல்லி ஒரு தப்பு கணக்கு போட்டிருந்த இந்த கும்பலுக்கு இப்போது பிஜேபி மற்றும் ஏடிஎம்கே விஜய் கட்சி மூன்றும் ஒன்று சேர்ந்தால் என்ன ஆகும் என்பது தான் இப்போது தலை சுற்றி நிற்கிறாங்க இந்த திருமா கும்பல்கள். தமிழகத்தில் இவ்வளோ நாள் கட்சி ஆரம்பித்தவன் எல்லாமே திமுகவுக்காண்டி ஆரம்பிச்சிருக்கானுவோ, ஆனால் இந்த விஜயும் திமுகவுக்காண்டி தான் ஆரம்பிச்சிருக்காரு என்று தப்பு கணக்கு போட்டுருச்சு இந்த திருமா கும்பல்கள். இப்போ இவன் கூட்டணி சேர்ந்தான்னா நம்ம அன்றாயிரம் கவிழ்ந்து விடுமோ என்று பயத்தில் இப்போ உளறி கொண்டிருக்கிறார் இந்த திருமாவளவன். திருமாவளவனை நேருக்கு நேராகவே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பதிலடி கொடுத்திருக்கார் பிஜேபி அஸ்வத்தமன். அந்த வீடியோவை பாருங்கள்.
அவர் எந்த பின்னணியில் தவெகவில் போய் இணைந்தார் என்பது எமக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் நகர்வுகளில் ஒவ்வொரு அங்குலத்திலும் பாரதிய ஜனதாவின் கைகள் உள்ளன. இதை யாரும் மறுக்க முடியாது. அதிமுகவில் இன்றைக்கு உள்ள இந்த குழப்பமான நிலைக்கு அல்லது விமர்சிக்கப்படும் நிலைக்கு பாஜகவும் ஒரு காரணம் என்பதை அதிமுக தலைவர்கள் உணர்வார்கள் என்று நான் நம்புகிறேன். தமிழ்நாட்டை குறிவைத்து பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்கள் அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழலில் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது மட்டும் என்னுடைய வேண்டுகோள்.
தமிழ்நாட்டு மக்கள் அந்த கட்சியின் மீது ஒரு நம்பிக்கையை பெறுவார்கள். அவ்வாறு இல்லாமல் அது பாரதிய ஜனதாவோடு இணக்கமாக இருக்கிறது அல்லது நெருக்கமாக இருக்கிறது என்கிற தோற்றம் உருவானால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அது சாதகமாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. எதிராகத்தான் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் எதிராகத்தான் பார்ப்பார்கள். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு அரசியல் பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்வதை சீர்தூக்கி பார்க்கிற அணுகுமுறை, அது மக்களுக்கு எதிரானது என்று கருதுகிற ஒரு பார்வை தமிழக மக்களிடத்தில் மேலோங்கி இருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கிற போது பாஜகவோடு நெருக்கம் இணக்கம் தவெக காட்டினால் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள்தான் சீராய்வு செய்து பார்க்க வேண்டும்.
பிஜேபி இருக்கவங்களாம் சங்கிகள், பிஜேபியில் இருக்கவங்களாம் சங்கிகள், பிஜேபியில் இருக்கவங்களாம் சங்கிகள், விசிகாவில் இருக்கவங்களாம் சொங்கிகள் அப்படின்னு நாங்க சொன்னா என்ன கேள்வி கேளுங்க, என்ன சொல்றாரு? திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரை அரணவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி அவர் பிஜேபியை பார்த்து அரண்டு போயிருக்கிறார். எங்க எந்த கட்சியில எது நடந்தாலும் எங்க எது நடந்தாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். நீங்க கவலையப்படாதீங்க, பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடங்களிலும் மிக தெளிவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னேன், பிஜேபி பட்டியல் சமூக பெருமக்கள் இருக்கிற பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பயத்துலதான் திருமாவளவன் இப்படி பதறி போய் பேசிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல சொன்னேன், விசிகா கட்சியில் இருப்பவர்களின் எண்ணிக்கையை விட பாஜகவுடைய எஸ்சி அணியில் இருக்கிற பட்டியல் அணியில் இருக்கிற எங்களுடைய சகோதரர்களது எண்ணிக்கை அதிகம். பிஜேபி மிகப்பெரிய கட்சி. விசிகாவுடைய ஒட்டுமொத்த கட்சிக்கும் வந்தா கூட பிஜேபியுடைய பட்டியல் அணிக்கு ஈடாக முடியாது எண்ணிக்கையில். அந்த அளவிற்கு பிஜேபி தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. இது திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால தாவேக்காவா இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் அதுல பிஜேபியை இணைத்து பேசி பயந்து போயிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள்.